அவன் ஆட்சியில் சோழ பேரரசன் கரிகாலன், அருண்மொழி சோழன் அவன் மகன் அரசேந்திரனை, அதற்கு பிறகு வந்த மன்னர்களில் என்னுடைய பாட்டன் மருதுபாண்டியர் தான் வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தவன். அவன படத்திலே பார்த்தீர்களே, வேல்ஸ் எனக்கு வளரி வீச கத்துக் கொடுத்தார். நான் அவர் குருவாக ஏற்றுக்கொண்டேன். அவனுக்கு என்னுடைய பாட்டன் பெரிய மருது ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுக்கிறவன். அவன் உண்டு விட்டு எழுதுகிறான், உலகத்தில் மிகச் சுவையான ஆரஞ்சு பழத்தை நான் உண்டேன், இதுவரை இப்படி சுவையான ஒரு ஆரஞ்சு பழத்தை நான் உண்டதே இல்லை என்று. ஏனால் என் நிலம் முழுமைக்கும் ஆரஞ்சு பழம் விளைந்து கிடந்தது. 200 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரஞ்சு பழத்தை ஏற்றுமதி செய்தவன் என் பாட்டன். இன்றைக்கு அவன் பேரன் என் வீட்டை சுத்தி வெறும் வேலிக்கருவேல முள்ளாக இருக்கிறது என்றால் இந்த 200 ஆண்டுகளில் என்னடா நடந்தது? இதான் கேள்வி. வெறும் சீமக்கருவேலையும் இந்த தைல மரம்ங்கிற யூக்கலிப்டஸ் மரங்களையும் நச்சு செடிகளை என் நிலமெங்கும் நட்டவன் எவன்? அவன் வேளாண்மைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தினாலேயே அவன் படையை கிளப்பி வந்து கொண்டே இருக்கிறான். படை அவன் பிரகடனப்படுத்திய பேரறிவிப்பு செய்த அந்த சம்புத்தீவு போர் பிரகடனத்திற்கு பேரறிவிப்புக்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான உழைக்கும் மக்கள், உழவர்குடி மக்கள், போர் பயிற்சி எடுத்திராத வீரர்கள், அவர்கள் பிறப்பிலேயே கிராமத்தான் சிலம்பு, வாழ்வீச்சு, மரம் ஏறுதல், நீச்சல் எல்லாம் பயின்றிருப்பான். அப்படி உழவர்குடி உழைக்கும் வேளாண்குடி மக்கள் வாளும் வேலும் ஏந்தி அருவாளும் கம்பும் தூக்கிக் கொண்டு தங்களை சாரசாரையாக அணி அணியாக நம் பாட்டனின் படையில் இணைத்து படையின் எண்ணிக்கையை பெருக்கினார்கள் என்றால் வேளாண் குடிகளுக்கு அவன் கொடுத்த முதன்மைத்துவம் தலைகீழாக மாறி இருக்கிறது. இன்று அருமை உடன் பிறந்தார்களே, உழைக்கும் மக்கள் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து அறுவடை செய்து உலக உயிர்களின் உயிர் தேவை, மானுட உயிர் தேவை, அடிப்படை தேவையான உணவுப் பொருள் நெல், அதை விளைய வைத்து கொடுத்தால் கொள்முதல் செய்து சேமிப்பு கிடங்கில் வைத்து பாதுகாக்க வக்கற்ற இந்த திராவிட திருடர்களின் அரசு தெருவிலே போட்டு முளைக்க வைக்கிறது என்றால் ஒரே ஒரு உறுதியைத்தான் நம் பாட்டனின் நினைவு நாளில் என் பிள்ளைகள், என் பெற்றோர்கள் எடுக்க வேண்டும். நம் உழைப்புக்கு மரியாதை இல்லாது உலக உணவு தேவைக்கு பசி போக்குற அந்த நெல்லை தெருவில் போட்டது போல ஒரு நாள் இவர்களை நாம் தெருவில் போட வேண்டும் என்கிற உறுதியை நாம் ஏற்க வேண்டும்.